Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் தள்ளு வண்டி கடை பட்டாணி சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம பெரும்பாலும் ரோட்டோரத்தில் பஸ் ஸ்டாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா சுட சுட நல்ல பட்டாணி சுண்டல் தள்ளு வண்டி கடையில் விற்பாங்க. அதை வாங்கி சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பட்டாணி சுண்டலை நம்ம எப்படி டேஸ்ட்டு மாறாமல் அதே டேஸ்ட்டில் பண்ணுறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் பட்டாணியை நல்லா தண்ணி சேர்த்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. நான் இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு பச்சை பட்டாணியை எடுத்து தான் ஊற வச்சுருக்கேன். பட்டாணியை குறைஞ்சபட்சம் ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா தண்ணியில் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் வேக வச்சாதான் ஈஸியாக பட்டாணி நமக்கு வெந்து வரும். இப்போ பட்டாணி நல்லா முழுமையாக ஒரு எட்டு மணி நேரம் ஊறி வந்துட்டதுனால இதை குக்கரில் நம்ம சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பட்டாணியை நல்லா ஒரு ரெண்டு முறை வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறமா இந்த பட்டாணியை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே இந்த பட்டாணிக்கு தேவையான அளவு கொஞ்சம் கல் உப்பு, அப்புறமா கொஞ்சமாக தேவையான அளவு மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா பட்டாணியோட ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை நல்லா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ விசிலையும் எடுத்து போட்டு இந்த குக்கர் நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பட்டாணி வெந்து வர்றதுக்குள்ளே இந்த சுண்டலுக்கு தேவையான ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்காக நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த தக்காளியில் உள்ள ஈரமே போதுமானதாக இருக்கும். இதை நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கெட்டியாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுமே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி வெங்காய பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த பேஸ்ட்டை இந்த எண்ணெயில் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்டுக்கணும். அதனால் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பாருங்கள், அடுத்த ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிருச்சு. வதங்கி மேலே எண்ணெயெல்லாம் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இப்போ இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அப்புறமா கொஞ்சமாக தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்டாச்சு. அடுத்ததால் நம்ம வேக வச்சு வச்சுருந்த பட்டாணியை இதில் சேர்த்துக்கலாம். பட்டாணியை சேர்க்கும் போது பட்டாணியை வேக வச்சு அந்த தண்ணியோடய சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ பட்டாணியை சேர்த்த பிறகு நல்லா கரண்டி போட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. பட்டாணி வேக வச்ச தண்ணியோடய நம்ம இப்போ பட்டாணியை சேர்த்துருக்கிறதுனால பட்டாணி சுண்டல் இப்போ பார்க்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் தண்ணியாக தெரியும். ஆனால் நம்ம இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுத்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா இதில் உள்ள தண்ணி எல்லாமே வற்றி வந்துடும். அப்போது நமக்கு பட்டாணி சுண்டலோட கன்சிஸ்டன்சியும் சரியாக வந்துடும். பாருங்கள், அடுத்த ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துலேயே பாருங்கள், அதில் இருந்த தண்ணியெல்லாம் எந்த அளவுக்கு வற்றி வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது. பட்டாணி சுண்டல்னால் இந்த மாதிரி தான் இருக்கணும். கிரேவி மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வற்றி வரவும் இதோட டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் பட்டாணி சுண்டல் ரெடி பண்ணியாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி தள்ளுவண்டி கடையிலலாம் டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதே போல் நம்ம கொஞ்சம் வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.